வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு மிகப்பெரிய சந்தோஷ செய்தி தான் உங்கள் எல்லாருக்குமே. அதாவது நம்ம சமீப காலத்திற்கு முன்பு வந்து வாராகி சிலை இலவசம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக கொஞ்சம் கேப் விழுந்துடுச்சு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய கோவிலில் வந்து தண்ணீர் தானத்திற்காகவும் கோவிலினுடைய வேலைகளுக்காகவும் வந்து இந்த காலதாமதங்கள் ஆயிடுச்சு. ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து அம்மாவினுடைய ஒரு மிகப்பெரிய உத்தரவு என்ன கிடைச்சது அப்படின்னா, அம்மாவினுடைய யாகத்துல வந்து போட்ட வாராகியினுடைய சிலை. அந்த சிலை வந்து நாங்கள் இப்போ வந்து கோயில் வேலை நடக்கிறதுனால அந்த யாக பொருள் இருக்கு இல்லையா, அந்த விபூதி, அதில் போட்டிருக்க அம்மாவினுடைய சிலைகள், அந்த சிலைகள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். அப்போது மறுபடியும் வாராகியினுடைய சிலை உங்கள் வீட்டுகளுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த வீட்டுக்கு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வழக்கம் போல நம்மளுடைய பதிவுக்கு கீழே உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் தெளிவாக இருக்கணும். ஒரே ஊரில் 2 பேர் கூட போட்டுறீங்க, அதனால இன்சிலோட பேரும் ஊரும் கண்டிப்பாக வேணும். நீங்கள் அனுப்பின பிறகு, அதாவது நம்ம குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்பி வைக்கிறது. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமாக இதில் ஒரு பெரிய ஒரு நன்மை என்ன அப்படின்னா, அம்மாவினுடைய யாகத்தினுடைய விபூதியும் அந்த சிலையும் வந்து சேர இருக்கு. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியம். இங்கே யாருக்குமே வந்து அம்மாவினுடைய உத்தரவு இல்லாமல் வாக்கு வராமல் யாக விபூதி கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த யாக விபூதியே ஒரு அதனுடைய மதிப்புங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் புரியாது இல்லையா? என்னதான் சொல்லி அனுப்பிச்சாலும் ஒரு 2 நாள் 3 நாள் அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, பூச்சேரையில் ஒரு ஓரத்தில் கிடக்கும், அதை யூஸ் பண்ணாமல் போயிடுவாங்க. அதனுடைய தவறு, பெரிய தவறு அது. ஏன்னா யாக விபூதி அப்படிங்கிறது ஐம்பூதங்களினுடைய சமர்ப்பணத்திற்காகவும் அந்த தெய்வத்திற்காகவும் நாம் செய்யக்கூடியது. அப்போ அந்த யாக விபூதி எப்படி நம்ம பொக்கிஷமா பாதுகாப்பு பண்ணணும், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசாதம் தான். அதுவும் முக்கியமாக வாராகியினுடைய யாக பிரசாதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் அந்த யாகத்துல மூழ்கி எழுந்திருந்திருக்கக்கூடிய வாராகியினுடைய அந்த சிலை உங்க வீட்டுக்கு வருது அப்படிங்கிறப்போ, அம்மா அழகா பேசுறாங்க, அந்த சிலை உங்க வீட்டுக்கு வருது அப்படிங்கிறப்போ அதை விட ஒரு புண்ணியம் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல தங்கங்களா. ஏன்னா அந்த அளவுக்கு அம்மாவினுடைய உயிரோட்டமாக அந்த சிலை வருது அப்படின்னு சொல்லும் போது அந்த வீட்டுல ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு நகை வாங்கி வைக்கிற மாதிரி, ஒரு வைரம் வாங்கி வைக்கிற மாதிரி, ஆயிரக்கணக்கான நகையும் வைரமும் வைக்கிற மாதிரிக்கான ஒரு சமம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அம்மாவினுடைய அருள் வந்து முழுக்க முழுக்க நம்ம கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடும். அந்த சிலை உங்க யாருக்கு வந்து சேரப்போகுதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நானும் காத்துட்டு இருக்கேன். இந்த பதிவுக்கு கீழே உங்களுடைய பெயர் இன்சிலோடு உங்களுடைய பெயர், உங்க ஊரு தெளிவாக எழுதி அனுப்புங்க. வாராகியினுடைய அந்த அற்புதமான ஒரு வைரத்தை நீங்க வாங்கி உங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஆக நீங்க செய்ய வேண்டியது மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய இன்சிலோடு பேரு, உங்களுடைய ஊரு டைப் பண்ணுங்க. வீடியோக்கு கீழே குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து உங்களுடைய வீட்டுக்கு தேடி அம்மா வருவாங்க. எத்தனை பேர் அப்படின்னு சொன்னா 3 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஒவ்வொரு மாசமும் எப்படி பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி வருதோ அதே போல வரக்கூடிய தேய்பிறை வளர்பிறை பஞ்சமிக்கு எல்லாத்துக்குமே வந்து இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தொடர்ச்சியாக இதே போல சிலையும் வாராயினுடைய யாக பிரசாதமும் உங்களுடைய இல்லம் தேடி வர காத்துட்டு இருக்கு. அதுவும் அம்மா தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த 3 நபர்களுக்கு வந்து சேர காத்துட்டு இருக்கு. பார்த்துட்டே இருக்காதீங்க, உடனே டைப் பண்ணுங்க. சீக்கிரத்துல உங்க வீட்டுக்கு அம்மாவை அழைக்கிறதுக்கும் அம்மாவினுடைய யாக பிரசாதத்தை பயன்படுத்துவதற்கும் தயாரா இருங்க. இந்த ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, வணக்கம்.